வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி திமுகவுடைய இளைஞரணி தலைவரும் தமிழகத்துடைய துணை முதல்வருமான முதல்வருடைய மகனுமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாள் நவம்பர் இருபத்தி ஏழு. திமுக உடன்பிறப்புகள் இப்பவே செலிப்ரேஷன் மோடுக்கு வந்துட்டாங்க. தமிழகத்துல பல்வேறு பகுதிகளில் துணை முதல்வருடைய பிறந்த நாளை ஒட்டி போஸ்டர்களை வந்து திமுகவினர் ஒட்டியிருக்காங்க. அதுல ஒரு இடத்துல ஒட்டப்பட்ட போஸ்டரு பெரிய டாக் ஆஃப் the டவுனா இன்டர்நெட்ல அதுதான் ஒரு பெரிய விவாத பொருளா மாறி இருக்கு. அந்த போஸ்டர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழந்தைய கையில வச்சிருக்க மாதிரியும் அந்த குழந்தையுடைய ஃபேஸ் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஃபேஸ் மாதிரியும் எடிட் பண்ணியிருக்காங்க. எடிட் பண்ணி தலைவரின் பேர் சொல்லும் பிள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்திருக்காங்க. இந்த பரிதாபங்கள் கோபி சுதாகர் குழந்தை பாவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி எபிசோட வந்து வெளியிடுவாங்க. அப்ப கோபி பாத்தீங்க அப்படின்னா குழந்தையுடைய முகம் பாத்தீங்கன்னா கோபியுடைய முகத்துல வந்து எடிட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து காமெடியோட பதிவுகள் பண்றதை பாக்குறோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, சரி இது காமெடி இருக்கட்டும், பொலிட்டிக்கலா என்ன பெரிய டிபேட் தெரியுமா? துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சான்ஸ்கிரிட்டை ஒரு டெட் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பாஜகவினர் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, என்னைக்கு வளர்ச்சி அரசியலை உதயநிதி பேச போறாரு, நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த நாலு வருஷத்துல இதெல்லாம் பண்ண இருக்கோம் அப்படின்னு வளர்ச்சி சார்ந்த அரசியலை அவர் என்னைக்கும் பேச மாட்டாரு. டெங்கு, கொசு, மலேரியா, சனாதன தர்மம், ஆர் எஸ் எஸ் இது மாதிரியான பாலிடிக்ஸை மட்டும்தான் உதயநிதி ஸ்டாலின் பண்ணுவாரு. அடிமை அதிமுக இப்படிதான் பாலிடிக்ஸ் பண்ணுவாரே தவிர நாங்க இந்தந்த நல்லதெல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு என்னைக்குமே உதயநிதி வாயிலிருந்து வந்ததே இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவருடைய பாணியில அவருடைய ஸ்டைல்ல பதிலடி கொடுத்திருக்காரு. பாஜக தொண்டர்கள்லாம் பாத்தீங்கன்னா நேஷனல் லெவல்ல தேசிய அளவுல கொந்தளிச்சிருக்காங்க. சான்ஸ்கிரிட்டை டெட் லாங்குவேஜ் அப்படின்னு பதிவு பண்ணதுக்கு கடும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சான்ஸ்கிரிட் பாத்தீங்கன்னா கோவில்கள்ல கடவுளுக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு மொழி சமஸ்கிருத மொழி. அந்த சமஸ்கிருத மொழியை டெட் லாங்குவேஜ் அப்படின்னு எப்படி உதயநிதி சொல்லலாம்? ஏற்கனவே சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசிதான் மத்திய பிரதேசம் தேர்தலில் காங்கிரஸ் பலத்த அடி வாங்கினாங்க. காங்கிரஸோடு திமுக கூட்டணியில இருக்கு. திமுகவுடைய முதல்வருடைய பையன் பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்துக்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு பாஜக கேம்பெயின் பண்ணி தான் மத்திய பிரதேசம் காங்கிரஸுக்கு மிகப்பெரிய மோசமான தோல்வியா அமைஞ்சிச்சு. இப்ப பீகார்ல ஹிந்தி மொழிக்கு எதிராக திமுகவினர் பேசிய கருத்துக்களை அங்கே எல்இடி ஸ்கிரீன் போட்டு பாஜக காமிச்சதுனால காங்கிரஸ் பலத்த அடி, இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில என்டிஏ ஜெயிச்சாங்க. இப்போ அந்த வரிசையில உதயநிதியுடைய இந்த சமஸ்கிருதம் டெட் லாங்குவேஜ் அப்படின்னு சொன்னது இடம்பெற போகுது. உதயநிதியுடைய இந்த பேச்சினால எந்த மாநிலத்துல எந்த தேர்தலில் காங்கிரஸ் அடிவாங்க இருக்காங்களோ அப்படின்னு பாஜக பதிவு பண்றாங்க. இதெல்லாம் பெரிய பேசு பொருளுங்க. ஓகே, பாஜகவுடைய ஜெனரல் செக்ரட்டரி எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக ரிவ்யூ மீட்டிங்காக தமிழகம் வந்திருந்தாரு. அவர் ஒரே வார்த்தையில உதயநிதியை என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, மந்த புத்தி பாலக் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை என்ன டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருன்னா, அறிவு வளராத பையன் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்ண, உடன்பிறப்புகள் கொந்தளிக்க, பாஜகவினர் கெக்க பக்கன்னு சிரிக்க, இது இன்னைக்கு டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரும் பஞ்சாயத்து. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.